அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். எட்டாவது சம்பள கமிஷனுக்கு செக், மத்திய அரசு ஊழியர்களை ஷாக். புதிய சம்பள உயர்வு முறை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்திய அரசு ஊழியர்களுக்கிடையே எட்டாவது சம்பள கமிஷன் தொடர்பான எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த ஏழாவது சம்பள கமிஷன் மத்திய அரசு ஊழியர்களின் மாத சம்பளத்தில் குறைந்தபட்ச தொகையை ஏழாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் ஆகவும், உயர் அதிகாரிகளின் அதிகபட்ச சம்பளத்தை ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும் உயர்த்தி உள்ளது. பொதுவாக ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் ஒரு புதிய சம்பள கமிஷன் அமைக்கப்படுகிறது. இந்த கால வரையறை வைத்து பார்க்கும்போது எட்டாவது சம்பள கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர வேண்டும் என கூறியுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தப்பட்ட வேண்டுமாயின் மத்திய அரசு எட்டாவது சம்பள கமிஷன் அமைத்து இதற்கான கள ஆய்வுகளை தற்போது துவங்கி இருக்க வேண்டும். ஆனால் இது குறித்து எவ்விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை மத்திய அரசு வெளியிடவில்லை என்பதால் மத்திய அரசு ஊழியர்கள் பெரும் கலக்கத்தில் உள்ளனர். இந்த நிலையில் சில அரசு அதிகாரிகள் வட்டாரத்தில் இருந்து முக்கியமான தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது மத்திய அரசு எட்டாவது சம்பள கமிஷன் அமைத்து மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதை விடுத்து சம்பள உயர்வை செயல்திறன் அல்லது பணவீக்க விகிதத்துடன் இணைப்பது போன்று மாற்று வழிமுறைகளை ஆராய்ந்து வருவதாக கூறியுள்ளனர். இந்த அணுகுமுறை வந்தால் ஊழியர்களின் செயல்திறன் அடிப்படையில் சம்பள உயர்வு ஒவ்வொரு வருடம் கிடைக்கும். தற்போது நடைமுறையில் இருப்பது போல் பத்து வருடத்திற்கு ஒரு முறை மதிப்பாய்வு சுழற்சி கட்டமைப்பு எளிதாக நீக்கிவிட முடியும். இப்புதிய முறை மூலம் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியத்தில் அடிக்கடி மாற்றம் செய்வது எளிதாகும். அதேபோல் திறமையான ஊழியர்களை பெரிய அளவில் ஊக்குவிக்க முடியும். இதே வேளையில் மத்திய அரசு சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் எட்டாவது சம்பள கமிஷனை தற்போது கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை அரசு ஊழியர்களின் சம்பள திருத்தங்களின் எதிர்காலம் குறித்து கவலைகளை அதிகரித்து உள்ளது. எட்டாவது சம்பள கமிஷன் அமைப்பதில் ஏற்பட்டுள்ள காலதாமதம் அரசு தனது பணியாளர்களுக்கு நியாயமான மற்றும் போட்டித்திறன் அடிப்படையிலான ஊதியத்தை உறுதி செய்யும் புதுமையான வழிகளை ஆராய்ந்து வருவது தெளிவாகிறது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மீண்டும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.